அனைவருக்கும் வணக்கம். முதலிலேயே சொல்லிவிடுகிறேன், இது வயது வந்தோருக்கான உளவியல் பதிவு. இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பாதவர்கள் தயவு செய்து வேறு ஒரு வீடியோவை பார்க்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களை பொறுத்தவரை அவர்கள் ரசனையுடன் காமத்தில் ஈடுபட குறைந்தபட்சம் 35 வயதை அடைய வேண்டும். ஒரு பெண் பூ பெய்தியவுடன் அவள் தாம்பத்திய வாழ்வைக்கு உடலளவில் தயாராகி விடுகிறாள் என்றாலும் மனதளவில் அவள் தயாராவதில்லை. அப்போதைய ஹார்மோன் தூண்டுதலில் அவள் எதிர்பாலினத்தின் ஈர்ப்பு கொண்டாலும் அப்படியான ஒரு நபர் என்று அவள் அடையாளம் கண்டு அந்த ஆணோடு உறவு கொண்டாலும் அது முழுக்க முழுக்க ஹார்மோன் சார்ந்த விஷயமாகவே அன்றி மனம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருப்பது இல்லை. அப்படியான காதல் காலத்தில், அதாவது ஈர்ப்பு காலத்தில் அவர்கள் பாலியல் உறவுக்கு உட்பட்டாலும் அதில் சில பேர் கட்டாயத்தின் பேரில் திருமண பந்தத்தில் இணைகிறார்கள், பல பேரோ விலகி விடுகிறார்கள். அப்படி சேர்ந்தவர்களுக்கு சில காலத்திலேயே சலிப்பு, விரக்தியும் ஏற்படும். இதற்கு பொருளாதாரம், வாழ்வியல் என பல காரணிகளும் உண்டு. இது போன்ற தவறுகளை செய்யாமல் விலகியவர்கள் வேறு ஒரு சந்தர்ப்பத்தில், அதாவது குறிப்பாக 20-25 வயதிற்குள் ஒரு ஆணுடன் இணைத்து வைக்கப்படுகிறார்கள். மீண்டும் அதே ஹார்மோன் கிளர்ச்சியால் சில பிரசவங்களும் நிகழ்கிறது. திருமணமாகி கணவன் வீட்டிற்கு இடம்பெயரும் பெண் ஆரம்பத்தில் பயத்தின் காரணமாக அவர்கள் ஏதாவது நினைப்பார்களோ என்று, உதாரணத்துக்கு நாத்தனார், கொழுந்தனார், மாமனார், மாமியார் என்ற பல்வேறு உறவுகளை பார்த்து பயந்து அடங்கி கணவனுடன் முழு அந்யோன்யமாய் வாழ்வதே இல்லை. ஹார்மோன் கிளர்ச்சியில் இரவில் உறவு கொண்டு சில பிள்ளைகளுக்கு தாயான பிறகு அந்த குழந்தையின் வளர்ப்பில் ஐக்கியமாகி விடுகிறார்கள். குழந்தைகள் வளர்ந்து கொஞ்சம் பெரிதான பிறகுதான் இவர்கள் தன்னை பற்றியே நினைப்பு வரும். இப்போது இவர்களுக்கு 30, 35 அல்லது சில பேருக்கு 40, 45 வயது கூட இருக்கும். அந்த நேரத்தில் இந்த காலகட்டத்திற்குள் இவர்கள் மாமியார் மாமனாரை அதிகாரம் செய்யும் பலம் பெற்றிருப்பார்கள். நாத்தனார் கொழுந்தனார்களை ஒன்றும் அரவணைத்திருப்பார்கள், இல்லை என்றால் அவர்களை ஒதுக்கிவிட்டிருப்பார்கள். இந்த காலம்தான், இந்த காலகட்டம் வந்த பிறகுதான் கணவனோடு ஹாலில், சோபாவில் பக்கத்தில் தைரியமாக உட்காரும் ஆசையும் வரும். ஆனால் திருமணம் முடிந்ததிலிருந்து இந்த நாள் வரை அந்த கணவன் அனுபவித்த விஷயங்கள் மனைவி மீதான காம ஆசையை கொன்று புதைத்தும் இருக்கும். ஏனென்றால் அம்மா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க என்று, மேலும் வேலை கிடக்கு என்றெல்லாம் 15-20 ஆண்டுகள் விலகி போன மனைவியின் மீது ஈர்ப்பும் குறைந்திருக்கும். உளவியலாக செக்ஸ் ஆசை மனைவிக்கு வரும் நேரத்தில் கணவனோ விரக்தியின் விளிம்பில் நிற்பான், அல்லது வேறு ஒரு பெண்ணுடன் ஐக்கியமாகி இருப்பான், அல்லது உணர்வுகள் மரத்து போய் நனைந்த ஈரத்துணியாகி இருப்பான்.
பெரும்பாலான மனைவிகள் அவனுடன் சண்டை போட்டு வாழ்வை மேலும் நரகமாக்குவார்கள். அல்லது தங்கள் தேவைக்கு வேறு ஒரு ஆணையும் தேடுவார்கள். வேறு ஒரு ஆணின் முன்பாக வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பேசும் வேளையில் தன்னுடைய கணவன் பற்றி இவர் எதுக்குமே லாய்க்கு இல்லை என்று சொல்லி அந்த மூன்றாவது ஆணுக்கு பச்சை கொடியும் காட்டுவார்கள். மாறாக இப்படியான பெண்கள் தன்னுடைய கடமைகளை முடித்துவிட்டு தனக்காக வாழ ஆசைப்படும் வேளையில் அதை கணவனிடம் மட்டும்தான் பெற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த கணவனை தூண்டும் விதமாக ஆடை அலங்காரங்கள், உணர்வுகளை தூண்டும் பேச்சுகள், இணக்கமான சூழ்நிலை, தன்னுடைய பழைய தவறுகளுக்கான பிராச்சித்தங்கள் போன்ற 40-45 வயதான ஆண்களின் ஹார்மோன்கள் சுரக்கும் தூண்டுதல் நிகழ்வுகளை முன்னெடுத்தால் நிச்சயமாக ஒரு பெண் ஒரு ஆணை தூண்டவும் முடியும். அது ஆணை மனதளவில் கொன்ற பெண் உலகலையாக இருந்தாலும் அந்த ஆணுக்கு அவள் மீது காம எண்ணங்கள் வரவே வராது. என்னுடைய எழுத்துக்களுக்கு நீங்கள் மன்னிக்கவும். பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு நகை வாங்கணும், பையனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கணும், மச்சான் மச்சினிக்கு கல்யாணத்துக்கு மோதிரம் போடணும், பொண்டாட்டிக்கு பாதுகாப்பாக ஏதாவது சேர்த்து வைக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்கிற 40-45 வயசு ஆம்பளைக்கு பொண்டாட்டி அம்மனமாக கிடந்தாலும் கூட உணர்ச்சிகள் கிளம்பாது. அவனை நீங்கள் தான் தயார் பண்ணணும். அதை விட்டுட்டு அவன் லாய்க்கு இல்லைன்னு 20 வயசு பையனை தேடி போன அப்புறம் தினத்தந்தி நியூஸில் தான் நீங்கள் வரணும். ஏன்னா உனக்கு புடவை இல்லைனாலோ, உன் தம்பி வீட்டில் கருமாதிக்கு வேட்டி கட்டலைனாலோ, உன் பையனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணுனாலோ, உன் பொண்ணு கல்யாணத்துக்கு நகை வாங்கணும்னாலோ அவன் கவலைப்படவே மாட்டான். அவனோட நோக்கமே உன் உடம்பு தான். கிடைச்ச வரைக்கும் லாபம்னு செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பான். 20 வயசு இதெல்லாம் பாதிக்கப்பட போகிறது நீங்களும் உங்களுடைய குடும்பம் தான். அவனுக்கு இதனால் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. 20 வயது காமம் வேறு, 40-50 வயது காமம் வேறு. 20 வயது காமம் என்பது குடகில் உருவான காவிரி போல, 40-50 வயது காமம் என்பது நெறிப்படுத்தப்பட்ட டெல்டா காவிரி போல. வேற என்ன சொல்ல? இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு கூடிய பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட சேனலில் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நீங்களும் என்னுடைய வீடியோவை உடனுக்குடனே பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.